இந்த ஆட்சி வந்த பிறகு ஏவ வேலு தொடர்புடைய இடங்களில் வருமான வரித்துறை சோதனை நடந்தது. வருமான வரித்துறை சோதனை நடக்கப் போகிறது, நாளை நடக்கப் போகிறது என்பது முன்னதாகவே வேலுவுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டுவிட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு எண்டோ இருபத்தி மூணோட தொடக்கமானு தெரியல எனக்கு, இருபத்தி மூணா இருக்கும்னு நினைக்கிறேன். வேலோட பணம் எங்கே வச்சிருந்தாங்க தெரியுமா?
எங்கே சார்?
ஊனமாஞ்சேரியில் இருக்க தமிழ்நாடு போலீஸ் ட்ரைனிங் அகாடமி உள்ள வச்சிருந்தாங்க. அந்த தமிழ்நாடு போலீஸ் அகாடமியில் அப்போ எஸ்பியாக இருந்தது யார் தெரியுமா? பணத்தை கொண்டு போனது யாருன்றதையும் சொல்லிடுறேன். செல்வ நாகரத்னம். செல்வ நாகரத்னம் எஸ்பி. எங்கேருந்து கொண்டு போனாங்கிறதையும் சொல்கிறேன். கோட்டூர்புரத்துலேருந்து நீங்கள் வந்து இந்த இந்த பக்கம் போனால் கிண்டி, லெஃப்ட் ஹேண்ட் சைடு போனால் அடையாறு, அங்கே திரும்புற இடத்துல கார்னரில் அண்ணா யூனிவர்சிட்டிக்கு முன்னதாக ஒரு ஹைவேஸ் அலுவலகம் இருக்கும். அங்கேருந்து எடுத்துகிட்டு போனாங்க. இங்கேருந்து பணத்தை ப்ரைவேட் டேக்ஸ் என்கேஜ் பண்ணி பணத்தை கொண்டு போய் போலீஸ் ட்ரைனிங் காலேஜ் உள்ள ஆஃபீஸர்ஸ் தங்குற இடத்துல வச்சது செல்வ நாகரத்னம். அதற்கு பிறகு நான் மத்திய உளவுத்துறை அதிகாரிகள் இந்த லட்சணத்தில் தான் நீங்கள் பண்ணுறீங்கன்னு சொன்ன உடனே இவர்களுக்கு தகவல் கொடுத்த அந்த ஐஆர்எஸ் அதிகாரி இங்கிருந்து மாற்றப்பட்டார். வேற என்ன பண்ண முடியும்? மற்ற இடத்துல போய் சோதனை பண்ணால் நான் இத்தனைக்கும் சொல்லிட்டேன் சார், போலீஸ் ட்ரைனிங் காலேஜ் உள்ள இந்த இடத்துல இருக்குது சார் பணன்றதை சொல்லிட்டேன். இங்கே இருக்குது சார், போய் செக் பண்ணிட்டு அங்கே உள்ள அங்கே ஏற்கனவே இங்கே அங்கே பணியாற்றிய அதிகாரிகள்ட்ட கேட்கும்போது இங்கே தான் இருக்கும் பணம், வேற எங்கேயும் அங்கெல்லாம் மீதி இல்லைன்னு ட்ரைனிங் கார்டெட்ஸ் இருப்பாங்க, எல்லாம் கொண்டு போக முடியாது, இந்த இடம் ஆஃபீஸர்ஸ் தங்குற இடம், இந்த இடத்துக்கு யாரும் போக மாட்டாங்க அப்படின்னா இங்கே இருக்குது செல்வ நாகரத்னம் கொண்டு போனார்ன்றது வரைக்கும் நான் சொன்னேன். வருமான வரித்துறை அதிகாரிகள்ட்டே சொன்னேன். ஏன்னா அவங்க அதை உடச்சிட்டு உள்ளே போகணுன்ட்டு அவர்கள் அதற்கான முயற்சி எடுக்கவில்லை. அப்போ ஏற்கனவே இந்த மாதிரி பதுக்கியிருக்கீங்கல்ல.